அதைத் தொடர்ந்து இப்பொழுது Kalaiyarasan அவர்கள், Kalaiyarasan ஒரு முக்கியமானவர், ஹொலண்டை சேர்ந்தவர். இப்பொழுது ஒரு வடகொரியா பற்றிய ஒரு நூல் வெளியிட்டிருக்கின்றார். இங்கே இருக்கின்றது, அதை நீங்கள் எடுத்து வாசிக்கலாம். ஆகவே அவர் இது தொடர்பாக எவ்வாறான விழுமியங்களை கொண்டிருக்கின்றார் என்பதையும் எவ்வாறு இந்த ஏகாதிபத்தியம் தொடர்பான கருத்துக்களை கொண்டிருக்கிறார் என்பதையும் அவரது உரையின் மூலம் அறிந்து கொள்ளலாம். நன்றி.
ஐம்பத்தி ஓராவது இலக்கிய சந்திப்புக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னும் ஒரு கோணத்திலிருந்து இந்த ஏகாதிபத்தியமும் போரும் என்ற பிரச்சனையை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நிர்மலா அவர்கள் ஒரு பாலஸ்தீனம் எவ்வாறு ஏகாதிபத்தியத்தின் ஒரு விரிவாக்கலாக இருக்கிறது, அப்படி ஒரு தென்னாப்பிரிக்காவில் அல்ல ஆஸ்திரேலியாவில் இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் எப்படி ஒரு காலனித்துவ கட்டத்தை அடைந்திருந்ததோ அதே மாதிரி தான் இப்படி பாலஸ்தீனத்திலையும் ஒரு காலனி ஏகாதிபத்தியமாக இருக்கின்றதை விரிவாக எடுத்து கூறினார். நான் இன்னும் ஒரு பக்கத்தால், அதாவது இன்றைக்கு நடக்கிற பிரச்சனையோடு ஒட்டி தான், இன்றைக்கு உக்ரைன் போர் தொடர்பான பிரச்சனையை ஒட்டி ஏகாதிபத்தியம் எப்படி செயல்படுகின்றதை தான் நான் பேச விரும்புகிறேன். நாங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையில் இருக்கிறோம். மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் சாட்சிகளாக இருக்கிறோம்னு தான் நான் நான் நம்புகிறேன். அதாவது ஒரு இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் எப்படி உலகம் முதலாம் உலகப் போரை அல்ல இரண்டாம் உலகப் போரை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்ததோ அதே மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ நடக்கிற அந்த அந்த பிரச்சனை, அதாவது உக்ரைன் பிரச்சனையை வந்து நிறைய பேர் மேற்கத்திய ஊடகங்கள் கூட இதே ஒரு பனிப்போரின் தொடர்ச்சியாக தான் காட்டுகிறார்கள். அது என்னை பொறுத்தவரை அது ஒரு பிழையான ஒரு பார்வை என்றால் நான் நம்புகிறேன். இது வந்து பனிப்போரின் தொடர்ச்சி அல்ல. இது வந்து ஒரு அதாவது இப்போ இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் எப்படி உலகம் பல வல்லரசுகளாக பிரிஞ்சு நின்று தங்களுக்குள் மோதி கொண்டிருந்ததோ அதே மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். அதாவது இப்போ ஒரு யுத்த சூழ்நிலைக்குள் வந்திருக்கிறோம். ஏன் என்ன இன்றைக்கு இப்போ மேற்கத்திய நாடுகள் கூட கட்டாய இராணுவ சேவையை இப்போ நாங்கள் கொண்டு வரலாமா என்றும் யோசிக்கிறார்கள். மற்றது ஐரோப்பிய யூனியன் அந்த ஆயுத நிறுவனங்களுக்கு இப்போ நிதி வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறது. ஏனென்றால் இவ்வளவு காலமும் ஒரு அமைதி நிலவின இந்த ஐரோப்பிய நாட்டில் ஆயுதங்களுக்கு தேவை இருக்கவில்லை, அல்லது இப்போ ஒரு மக்களை ஆயுதபாணிகளாக்கும், இராணுவத்திற்கு சேர்க்கும் அவசியம் அவர்களுக்கு இருக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு நிலைமை மாறிவிட்டது. மக்களை போருக்கு தயார்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வந்திருக்கிறதாக அவர்களே காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் நிறைய பேர் நம்ப இல்லை, இது உண்மையான போருக்கு செல்லும், ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுடன் போரை நடத்தும் என்று நிறைய பேர் நம்ப இல்லை. ஆனால் அதை நம்ப வைக்கும் முயற்சிகள் ஊடகங்களூடாக என் அரச மட்டத்திலேயே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இந்த கட்டத்தில் நாங்கள் இப்போ ஏகாதிபத்தியம் என்றால் என்னென்றும் ஒரு நாங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்ள வேணும். இப்போ ஏகாதிபத்தியம் என்றால் நாங்கள் நிறைய பேர் நினைக்கிற வந்து ஒரு சாம்ராஜ்யம், அதை விரிவாக்கல், அது அது சார்ந்த விடயங்கள் தான் ஏகாதிபத்தியம் உண்டு. ஆனால் இப்போ நாங்கள் வரலாற்று காலகட்டத்தை பார்த்தோம் என்றால் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னமும் சாம்ராஜ்யம் இருந்திருக்கு, ரோம சாம்ராஜ்யம் எல்லாம் இருந்திருக்கு. ஏன் நாங்கள் அதை ஏகாதிபத்தியம்னு சொல்கிறது இல்லை? ஏன் இப்போ இந்த காலத்தில் இருக்கிற ஒரு சாம்ராஜ்யவாதிகளை மட்டும்தான் ஏகாதிபத்தியம்னு சொல்கிறோன்றதை அதுக்கான வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஏகாதிபத்தியம்ன்றது ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பின்னர் ஏற்பட்ட அரசியல், சமூக, பொருளாதார மாற்றங்களின் விளைவாக வந்த ஒரு புதிய ஒரு சொல்லு தான் ஏகாதிபத்தியம்ன்றது. அதில் இப்போ ஆங்கிலத்தில் வந்து எம்பையர் என்ற, அதாவது சாம்ராஜ்யம் என்றதை அடிப்படையாக வச்சு இம்பீரியலிசம் என்று அவர்கள் அந்த கொள்கையை உருவாக்கி கொண்டார்கள். இன்றைக்கு பல ஐரோப்பிய மொழிகளிலும் இம்பீரியலிசம் என்றது தான் பயன்படுத்தப்படுது. ஏன்னு சொன்னால் அது ஒரு அரசியல் கொள்கை. அப்போ அதால் அந்த இம்பீரியலிசம் என்றால் சொல்லிக்கொள்கிறார்கள். அது தமிழில் ஏகாதிபத்தியம் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அவர் எந்த அடிப்படையில் அதை செய்திருக்கிறார்கள் என்றால் ஒரு மோனோபோலி கேபிட்டலிசம் என்றதை குறிப்பிடுறதுக்கு ஏகாதிபத்தியம் என்று தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். ஏன்னா அதை அதை செய்தவர்கள் வந்து பெரும்பாலும் இடதுசாரிகள் தான். அப்படி அந்த அவர்களுடைய அந்த அரசியல் கொள்கை அடிப்படையில் அந்த மொழியாக்கத்தை செய்திருக்கிறார்கள். மற்ற வந்து இப்போ இம்பீரியலிசம் என்ற கொள்கை எப்படி தொடங்கினது, ஏன் தொடங்கினது என்றதை ஒரு வகையில் இப்போ நிர்மலா ஏற்கனவே தொட்டு சென்றிருக்கிறார். அதாவது இப்போ எப்படி சியோனிசம் இஸ்ரேல் என்ற ஒரு கொள்கை திட்டத்தை வர வரையறை செய்த நேரம் அதில் சிசில் ரோட்ஸ் என்ற ஒரு ஏகாதிபத்தியவாதியை அணுகினார்கள் என்று. உண்மையில் அவர்தான் இந்த ஏகாதிபத்தியம் என்ற ஒரு சொல்லாடலை இப்போ நடைமுறைக்கு கொண்டு வந்தார் என்று சொல்லலாம். ஏன்னா அதற்கு முன்னம் வந்து இப்போ யாரும் அதை பேசலை, ஒரு அரசியல் அரங்கில் அந்த சொல்ல பாவ பாவிக்கலைன்னு சொல்லலாம். நாங்கள் இன்றைக்கு ஏகாதிபத்தியம்ன்றதை ஒரு ஒரு எதிர்மறையாக, அது ஒரு நெகட்டிவான விஷயமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் அதாவது இப்போ சிசில் ரோட்ஸ் அந்த ஏகாதிபத்தியம் சொல்ல நடைமுறை கொண்டு வந்த காலத்தில் அது ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்பட்டது. அவர்கள் அதை ஒரு பெருமைக்குரிய விஷயமாக தான் அவர்கள் கருதினார்கள். அப்போ அதற்கு சிசில் ரோட்ஸ் சொல்கிற காரணம் என்ன சொன்னால், தான் லண்டனில் ஈஸ்டர்ன் பகுதியில் தான் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்த, ஒரு தொழிற்சங்க கூட்டத்துக்கு போயிருந்ததாகவும், அங்கு வந்திருந்த மக்கள் எங்களுக்கு உணவு வேண்டும், வேலை வேண்டும் என்று சத்தம் போட்டு கொண்டிருந்தார்கள். இப்படித்தான் இங்கு லண்டனில் நிலைமை இருக்கிறது. அது வந்து ஈஸ்ட் லண்டன்ற வந்து ஒரு வறுமைப்பட்ட பிரதேசம், மிகவும் பின்தங்கின அந்த ஒரு தொழிலாளர் வர்க்கத்தை சேர்ந்த மக்கள் மிகவும் வறுமையில் வாழ்கிற ஒரு பிரதேசம் தான் அந்த லண்டனில் ஈஸ்டர்ன் பகுதி. அப்போ அந்த பகுதியில் வாழ்கிற மக்களோட அன்றாட பிரச்சனை வந்து இந்த அவர்களுடைய பேரும் உணவு தான். உணவு, வேலை, மற்ற வீடு, வீட்டு வசதி, அப்படியான அடிப்படை பிரச்சனைகள் தான் அவர்களுக்கு முக்கியமாக இருந்தது. அந்த அந்த காலகட்டத்தில் அப்படி அரசு என்றது அப்படியான வசதிகளை செய்து கொடுக்குறது. இதெல்லாம் இப்போ ஜனநாயகம் எல்லாம் இந்த காலத்தில் வந்து இப்போ நாங்கள் பார்க்குற அந்த நலன்புரி அரசு அதெல்லாம் வந்து பிற்காலத்தில் வந்தது. அப்போ அந்த காலகட்டத்தில் அப்படி ஒன்றுமே இல்லை. அதாவது இப்போ நீங்கள் இப்போ ஐரோப்பா, ஆப்பிரிக்க நாடுகள் நிலைமை எப்படி இன்றைக்கு இருக்கோ, இல்லாட்டி இந்தியாவில் எப்படி இருக்கோ, அதே மாதிரியான ஒரு நிலைமை தான் இங்கே இங்கிலாந்துலேயும் இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் மக்கள் ஒரு அரசுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து ஒரு புரட்சியை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று இருந்தது. அதை சிசில் ரோட்ஸே எழுதுகிறார் தன்னுடைய அந்த நினைவு குறிப்பு குறிப்புகளில் அவர் அதையும் எழுதியிருக்கிறார். இப்போ இதை நாங்கள் விட்டு வைத்தோம் என்று சொன்னால் இங்கிலாந்தில் நாளைக்கு ஒரு ஒரு மிக ஒரு என்ன இப்போ மிகவும் ஒரு வன்முறை மிக்க ஒரு புரட்சி ஒன்று நடக்கும். அதை நாங்கள் எதிர்பார்க்க வேணும். அதை தடுக்க வேணும்னு சொன்னால் அதுக்கு ஏகாதிபத்தியம் தான் ஒரே வழி, அதாவது இம்பீரியலிசம் தான் ஒரே வழி என்று அவர் அதை அந்த இதில் முடிக்கிறார். ஏன்னா அவர் அதை சொல்ல வர அப்படின்னா, இங்கே இருக்கிற மக்களை கொண்டு போய் நாங்கள் எங்களுடைய காலனிகளில் குடியேற்ற வேணும். அங்கே எல்லா வசதி வாய்ப்புகளும் அவர்களுக்கு இருக்குது. அவர்கள் அங்கே இப்போ தங்களோட தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம், வேண்டிய அளவு நிலத்தை பிடிக்கலாம், அங்கே விவசாயம் செய்யலாம். அப்படி ஒரு வேண்டிய அளவு வசதிகள் அந்த மண்ணில் இருக்குது. அப்போ எல்லாருக்கும் தெரியும் ஆஸ்திரேலியா அப்படி இப்போ பிரிட்டிஷ் காலனியாக வந்ததுன்றது. அங்கே வாழ்ந்த அந்த பூர்வகுடி மக்களை அழித்தொழித்து அதை ஆக்கிரமித்து, நிலங்களை ஆக்கிரமித்து தான் ஆஸ்திரேலியா காலனியானது. அப்போ அந்த அங்கே தங்களுடைய மக்களை கொண்டு போய் குடியேற்ற வேணும் என்றதில் வந்து இப்போ சிசில் ரோட்ஸ் இப்போ மிக ஒரு அந்த அந்த கொள்கையை அவர் முன்வைக்கிறார். அதாவது எங்களுடைய இந்த நாட்டுடைய பிரச்சினைக்கு தீர்வு அதுதான், அது நாங்கள் அந்த வெளிநா அந்த நாடுகளை கொண்டு குடியேற்றணுன்றது. இப்போ இப்படியான ஒரு நிலைப்பாட்டை தான் இப்போ நாசிகளும் வைத்திருந்தார்கள். இப்போ நாங்கள் நாசிகளையும் வந்து இப்போ ஒரு சரியான வகையில் படிக்கலை என்றால் சொல்லலாம். அதை இப்போ ஒரு ஒரு சிலர் அதை சர்வாதிகாரமாக பார்க்கினோம், அல்லாட்டில் அவர்கள் யூதர்களை வெறுத்தார்கள், இப்போ படுகொலை செய்தார்கள். ஆனால் அப்படியான அது ஒரு போக்கில் தான் அவர்கள் அந்த நாசிகளை பார்க்கணும். ஆனால் அந்த நாசிகளுக்கென்ற ஒரு அரசியல் கொள்கையும் இருந்தது. அதுவும் வந்து இதே அந்த இம்பீரியலிஸ்ட் கொள்கை தான். அவர்கள் சொன்ன சொன்னதும் இதே தான். அவர்கள் வந்து இப்போ இப்போ ஜெர்மன் மொழியில் வந்து லேபன்ஸ் ரோம் என்ற பேரில் எங்களுடைய ஜேர்மன் மக்களுக்கு வாழுவதற்கு தேவையான இடங்களை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி அவர்கள் காலனியாக பார்த்தது இந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகள், ரஷ்யா, உக்ரைன் அப்படியான நாடுகளை தான். அப்போ அதற்காகத்தான் இப்போ ஜேர்மன் படைகள் ரஷ்யா மீது படையெடுத்து பெருமளவு பிரதேசங்களை பிடித்து விட்டார்கள். அப்போ இப்போ இரண்டாம் உலகப்போர் பற்றி அறிஞ்சவர்களுக்கு தெரியும். அது ரஷ்யாவின் மேற்கு பகுதிகள் முழுவதும் ஜேர்மன் படைகளின் கைகளுக்கு வந்துவிட்டன. அந்த அந்த இடங்களில் தங்களுடைய ஜேர்மன் மக்களை குடியேற்றது தான் அந்த ஹிட்லருடைய நோக்கமாக இருந்தது. அப்போ இது ஒரு இப்போ இம்பீரியலிசம் என்ற வந்து தன்னுடைய நாட்டு மக்களை, அதாவது இப்போ தன்னுடைய மா நாட்டு மக்கள் தன்னுடைய அரசுக்கு எதிராக அர அந்த அரசு இயந்திரத்துக்கு எதிராக கிளர்ந்தெழ விழா விடாமல் தன் அந்த நாட்டில் ஒரு புரட்சியை தடுப்பதற்காக இப்படி ஒரு ஒரு காலனித்துவ கொள்கையினூடாக அதை தீர்ப்பதை தான் அது நோக்கமாக கொண்டு செயற்பட்டு வந்திருக்குது. அப்போ அந்த அதுதான் இம்பீரியலிசம் அடிப்படை. மற்ற வந்து இதுக்கு பின்னால் இருக்கிற அந்த மோனோபோலி கேபிட்டலிசம் பற்றியும் நாங்கள் பேசத்தான் வேணும். என்றால் இது வந்து ஒரு காலனியை உருவாக்குறன்ற வந்து சும்மா போய் இப்போ நிலங்களை பிடிச்சி ஆக்கிரமிக்கிற மட்டும் இல்லை. அங்கே பல தொழில்துறை வளர்ச்சி உருவாகும், அதை செய்கிற அந்த பல பன்னாட்டு நிறுவனங்கள் இருக்கும். அப்போ அவர்களுக்கும் அது ஒரு பெரிய வருமானம். அப்போ அந்த நிறுவனங்களும் இந்த காலனித்துவ ப்ரொஜெக்டுக்கு பின்னால் நின்று உதவி செய்தாங்கன்னு சொல்லலாம். அது என்ன ஹிட்லர் இந்த காலத்தில் கூட இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் அந்த நாசி அரசுக்கு பின்னால் நின்று உதவி செய்து கொண்டிருந்தன. அதே மாதிரி இப்போ இந்த பிரிட்டனுக்கு பிரிட்டிஷ் பன்னாட்டு நிறுவனங்கள் அதுக்கு அந்த அரசுடைய திட்டத்துக்கும் உதவியாக இருந்தன. அப்போ அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் ஒரு இந்த ஐரோப்பா ஒரு முதலாம் உலகப் போரை நோக்கி போய் கொண்டிருக்குது. என்னன்னு சொன்னால் முதலாம் உலகப்போர் வரும் வரைக்கும் ஐரோப்பிய நாடுகளில் பெரும்பாலும் மன்னராட்சியில் தான் இருந்தது. மன்னராட்சின்னு சொன்னால் அது அந்த காலத்தில் ஒரு மன்னர் தனக்கு தேவையான அளவு நாடுகளை பிடிப்பார், அதுக்கு தன்னுடைய அந்த ஆட்சிங்களை கொண்டு வருவார். அப்போ அது வந்து ஒரு நாங்கள் ஏகாதிபத்தியம் என்று சொல்கிறது இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த காலத்தில் அது அப்படி ஒரு அந்த ஒரு முதலாளித்துவ நிறுவனம் எதுவும் அங்கே இருக்க இல்லை. முழுக்க ஒரு ஒரு நிலப்பிரபுத்துவ கட்டமைப்பின் கீழே விவசாய நிலங்களை கைப்பற்ற மட்டும்தான் அவர்களோட நோக்கமாக இருந்தது. ஆனால் ஒரு நவீன காலத்தில் அந்த முதலாளித்துவ நிறுவனங்கள் தங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கும் மற்ற அங்கே இருக்கிற அந்த வளங்களை சூறையாடுவதற்கும் தான் இந்த ஏகாதிபத்திய கொள்கையை நடைமுறை கொண்டு வந்தது. அப்போ அதுதான் மிக முக்கியமான வித்தியாசம். இப்போ அதை இப்போ பிரிட்டியல் பிரிட்டன் மற்ற பிரான்ஸ் அமெரிக்கா மட்டும் செய்தன்னு சொல்லல. அது இப்போ என்ன இரண்டாம் உலகப்போர் சாரி இப்போ முதலாம் உலகப்போர் தொடக்கத்துக்கு முன்னம் ரஷ்யாவும் வந்து அப்படியான ஒரு என்ன ஏகாதிபத்திய நாடாக தான் இருந்தது. ரஷ்யா ரஷ்யா வந்து சார் மன்னனுக்கு கீழே இருந்தாலும் அது ஒரு முழுக்க முழுக்க ஒரு நிலப்பிரபுத்துவ நாடு இல்லை. அதை அந்த பழைய மன்னராட்சி காலகட்டத்தில் இருக்க இல்லை. அங்கேயும் முதலாளித்துவ நிறுவனங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருந்தன. அவர்கள் அந்த புதுசாக புதுசாக ஆக்கிரமித்த நிலப்பகுதி இப்போ இருக்கிற அந்த என்ன துர்கிஸ்தான் சொல்கிற அந்த அந்த மத்திய ஆசிய பகுதிகள், மற்ற அசர்பைஜான் அப்படியான பகுதிகள் எல்லாம் வந்து அவர்கள் பிற்காலத்தில் ஆக்கிரமித்த நிலங்கள் தான். அந்த அந்த பிற்காலத்தில் பிடிச்ச நிலங்களில் தங்களுடைய அந்த ரஷ்ய அந்த உற்பத்தி பொருட்களை கொண்டு போய் சந்தைப்படுத்துறதும், அங்கேருந்து இப்போ உதாரணத்துக்கு என்ன மத்திய ஆசியாவோட அந்த பருத்தியை தாங்களை என்ன சூறையாடுறதும், அப்படியான அந்த மற்ற அசர்பைஜானில் இருக்க எண்ணெய் வளத்தை சூறையாடுறது, இப்படி அந்த ஒரு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் என்ன செய்தோ அதே தான் ரஷ்ய ஏகாதிபத்தியம் செய்தது. அப்போ அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் அவை ஒரு மோதலுக்கு எதிர் மோ மோதலுக்கு தயார்படுத்தினார். இந்த மோதல் வந்து அப்போவே கிரிமியாவில் வந்துட்டு அந்த கிரிமியா யுத்தம் முதலாம் உலகப் போருக்கு முன்னரே நடந்தது. ஒரு அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதி பகுதியில் கிரீமியா யுத்தம் நடந்தது. அதில் பல நாடுகள் பங்கு பெற்றினது. அந்த வரலாறு எங்களுக்கு கற்பிக்கப்படுறது இல்லை. அப்போ அந்த யுத்தம் வந்து ஏன் நடந்ததுன்னா ரஷ்யா விஸ்தரிக்கப்படுறதை தடுக்க வேண்டும். ரஷ்யாவோட நோக்கம் வந்து இப்படியே விஸ்தரித்து கொண்டு போய் எல்லாம் என்ன என்ன துருக்கி துருக்கி ஓட்டோமான் சாம்ராஜ்யம் அப்போ விழுந்து கொண்டிருந்தது. ஓட்ட துருக்கியையும் ஆக்கிரமித்து அப்படியே பலஸ்தீனத்துக்கு போகிறது தான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதை ஒரு நடைமுறைப்படுத்துறதுக்கு அவர்கள் ஒரு கிறிஸ்தவ சித்தாந்தத்தை கையில் எடுத்தார்கள். தாங்கள் தான் கிறிஸ்தவர்களுக்கான ஒரு பாதுகாவலர் என்றதை அவர்கள் காட்டிக்கொண்டார்கள். என்றால் இப்போ ருமேனியா, பல்கேரியா வந்து கிறிஸ்தவ நாடுகள். அந்த முஸ்லீம் ஓட்டோமான் சாம்ராஜ்யத்தின் கீழே இருந்தது. அந்த முஸ்லீம்களால் ஆளப்பட்டது. நாங்கள் இந்த முஸ்லீம் சுல்தானிடமிருந்து நாங்கள் உங்களை விடுதலை செய்திருக்கிறோம், ஆகையினால் நாங்கள் தான் கிறிஸ்தவ கிறிஸ்தவத்தின் தேசம் என்ன மாதிரி ஒரு அந்த தங்களை காட்டிக்கொண்டது ரஷ்யா. அப்போ அந்த கொள்கையை வச்சு பலஸ்தீனத்தையும் ஆக்கிரமி இந்த பிடிக்க இருந்தது. ஆனால் அதை தடுக்கப்பட்டது. இந்த பிரிட்டன், மற்ற அமெரிக்கா எல்லாம் பிரான்ஸ் எல்லாம் தடுத்து நிறுத்தினது தான் அந்த கிரிமியா யுத்தம். அது இன்னும் ஒரு வகையில் முக்கியத்துவமாக இருந்த என்னன்னு சொன்னால், முதல் தடவையாக நவீன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்ட இந்த கிரிமியா யுத்தத்தில் தான். அந்த அதற்கு பிறகு அதன் தொடர்ச்சியாக தான் இந்த முதலாம் உலகப் போர் வருது. முதலாம் உலகப் போரிலும் வந்து முதல் தடவையாக நவீன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அப்போ அதுக்கு அவர்களுக்கு இன்னும் ஒரு தேவை இருந்தது. இப்போ மக்களை வந்து ஒரு கொள்கை ரீதியாக அணி திரட்ட வேண்டிய ஒரு தேவையும் அவர்களுக்கு இருந்தது. இப்போ அதுக்கு வந்து அவர்கள் தேசியவாதத்தை கொண்டு வந்தார்கள். ஒரு தேசியத்தின் பேரால் ஒரு தேசிய இராணுவத்தை கட்டமைக்கிறது, அதன் மூலம் ஒரு தேசிய உணர்வு ஊட்டுறது, இன்னும் ஒரு தேசம் எங்களை ஆக்கிரமிக்கிறது, அவர்கள் எங்களை ஒடுக்குகிறார்கள், நாங்கள் ஒடுக்கப்படும் தேசமாக இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது. இது எல்லா தேசியமும் செய்தது. அம ஜெர்மன் தேசியமும் செய்தது, பிரெஞ்சு தேசியம் செய்தது. எல்லாரும் மாறி மாறி இன்னும் ஒரு தேசியத்தை ஒடுக்கிறதாக தான் இருந்தார்கள். அதே நேரம் த இன்னும் ஒரு தேசியத்தில் ஒடுக்கப்படுறதாகவும் தங்களை காட்டிக்கொண்டார்கள். அப்படியான ஒரு ஒரு கொள்கை திட்டத்தின்களை தான் அவர்கள் இருந்த இருந்த நேரம் இது ஒரு ஒரு முரண்பாட்டுக்கு, அதாவது ஒரு மோதல் நிலைக்கு போகுது. அந்த போன மோதல் நிலைமை தான் முதலாம் உலகப் போர். அப்போ இந்த ஒரு காலகட்டம் இப்போ எப்படி வந்திருக்குன்னு சொன்னால், ரஷ்யா இப்போ இப்போ இந்த பனிப்போர் முடிஞ்ச பிறகு ரஷ்யா ஒரு அமெரிக்கான்ற சொல்ல கேட்டு நடக்கிற ஒரு நாடாக தான் வந்தது. அவர்கள் அவர்கள் அவ்வளோ காலம் ஒரு சோசலிச பொருளாதாரத்தின் கீழே இயங்கினாக்கள். அவர்களுக்கு முதலாளித்துவம் என்றால் என்னன்னு தெரியும், முதலாளித்துவத்தை எப்படி நடத்துறது, ஒரு கம்பெனி எப்படி அதெல்லாம் தெரியாது. அப்போ அதை புதுசாக கற்றுக்கொள்ள வேண்டிய தேவைன்னா அவங்க வந்து அமெரிக்காண்ட வழியை தான் பின்பற்றினார்கள். அப்போ அந்த நேரம் அவர்கள் வந்து அமெரிக்காவை தங்களுடைய நண்பனாக தான் பார்த்தார்கள். ஆனால் அமெரிக்கா ரஷ்யாவை நம்ப இல்லை, ரஷ்யாவை தன்னுடைய எதிரியாக தான் அப்போவும் நினைச்சிருந்தது. அதை வந்து இதுதான் ரஷ்யர்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த நிலைமை வந்து இப்போ மாறிட்டுது. இப்போ வந்து ஒரு இந்த உக்ரைன் போருக்கு பிறகு இந்த ரஷ்யாக்கள் முழுக்க முழுக்க அமெரிக்கா தங்களுடைய எதிரியாக இப்போ கருத வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்குது. ஏனென்று சொன்னால் இப்போ ரஷ்யாவில் நிறைய வளங்கள் இருக்குது, இப்போ எண்ணெய் வளங்கள் இருக்குது, வேறு அதை விட கனிம பொருட்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த இது அதையெல்லாம் அவங்க சரியாக பயன்படுத்துவாங்க இருந்தால் உலகத்தில் இன்னும் ஒரு அடுத்த வல்லரசாக, அமெரிக்காவுக்கு அடுத்த வல்லரசாக ரஷ்யா தான் வரும் என்றதை அவர்கள் அப்போதே கணிப்பிட்டுட்டார்கள். அப்போ அதை வரவிடக்கூடாது. ரஷ்யாவில் ஒரு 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 ஸ்திரமான ஒரு அர ஒரு ஆட்சி வரக்கூடாது என்ற வகையில் அவங்க பல சூழ்ச்சிகளை செய்ததும் உண்மை. இன்றைக்கும் ரஷ்யாவுக்கு எதிராக நடக்கிற அந்த அந்த என்ன பிரச்சாரத்துக்கும் அடிப்படை இதுதான். அமெரிக்காவுக்கு போட்டியாக அல்ல ஐரோப்பாவுக்கு போட்டியாக இன்னும் ஒரு உலக வல்லரசு வளர்ந்து வரக்கூடாது. அப்படி வாரண்டா ரஷ்யாவாக தான் இருக்கும். அதை வளரப்படக்கூடாதுன்றது தான் அவர்களுடைய நோக்கமாகவும் இருக்குது. அதுதான் அந்த இப்போ இன்றைக்கு ஒரு யுத்த சூழ்நிலைக்கு எங்களை எல்லாரையும் கொண்டு வந்து விட்டிருக்குது. அதால் தான் நான் சொன்ன ஆரம்பத்திலேயே சொன்னேன், நாங்கள் ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். முதலாம் உலகப் போருக்கு முன்னே உலகம் எப்படி இருந்ததோ அப்படியான ஒரு நிலைமையில் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். அதை நாங்கள் எல்லோரும் எதிர்கொள்ளத்தான் வேணும். இவ்வளோ நேரம் என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருந்ததுக்கு நன்றி, வணக்கம்.